வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களே, இன்று நாம் இயல் ஒன்றில் தரப்பட்டுள்ள மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடு பயிற்சிகளை படிக்கலாமா? முதலில் மொழியை ஆள்வோம். இங்க கேட்க கீழ்காணும் தலைப்புகளில் 2 நிமிடம் பேசுக, சொல்ல கேட்டு எழுதுக எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதையெல்லாம் பார்த்துக்கோங்க. அதுக்கும் கீழே அகர வரிசைப்படுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. இங்க சில சொற்கள் தரப்பட்டிருக்கு. உற்று கவனிச்சிங்கன்னா இங்க தரப்பட்டுள்ள அனைத்து சொற்களுமே உயிரெழுத்துகளில் ஆரம்பமாகின்றன. இவைகளை அகரவரிசைப்படுத்தும் போது உயிரெழுத்துகளின் வரிசையில் அகரவரிசைப்படுத்த வேண்டும். அ, ஆ, இ, ஈ, உ, ஊன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? உயிரெழுத்துகளின் வரிசையில் இதனை நாம் அகரவரிசைப்படுத்த வேண்டும். எப்படி எழுதலாம்? அழகுணர்ச்சி, ஆரம் நீ, இரண்டல்ல, ஈசன், உரைநடை, ஊழி, எழுத்து, ஏழ்கடல், ஐயம், ஒளி வடிவம், ஓலைச்சுவடிகள், ஔகாரம். ஆலிருந்து ஔ வரைக்கும் வந்துருச்சு பாருங்க. அடுத்தது மாதிரி கட்டுரை ஒன்று கொடுத்துருக்காங்க. நான் விரும்பும் கவிஞர்னு தலைப்புல கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு அதுக்கும் கீழே நம்மள ஒரு கட்டுரை எழுத சொல்லியிருக்காங்க. என்ன தலைப்பு கேட்டிருக்காங்க? எனது தாய்மொழின்னு கொடுத்துருக்காங்க. முயற்சி செய்யலாமா? எனது தாய்மொழி. முன்னுரை. எனது தாய்மொழி தமிழ். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று கூறுகிறார் பாரதியார். இதன் மூலம் தமிழ்மொழி போல இனிமையான மொழியை இதுவரை கண்டதில்லை என்று கூறுகிறார். அத்தகைய சிறப்பு வாய்ந்த எனது தாய்மொழியாம் தமிழ்மொழியை பற்றி இக்கட்டுரையில் காண்போம். அடுத்த தலைப்பு தமிழின் வரலாறு. தமிழ் உலகின் பழமையான மொழிகளில் ஒன்றாகும். நம்முடைய இதிகாசங்கள், இலக்கியங்கள், காப்பியங்கள், இலக்கணங்கள் இவைகள் எழுதப்பட்ட காலத்தை பார்க்கும்போது தமிழின் தொன்மையை அறியலாம். தாய்மொழியின் அவசியம். 1000 மொழிகளை நாம் கற்கலாம், ஆனால் தாய்மொழிக்கு ஈடு இணை வேறு இல்லை. சொல்லப்போனால் வேற்று மொழியை கற்பதற்கு வேர் போன்று அமைவது தாய்மொழிதான். தாய்மொழியில் சரியான வகையில் புரிந்து கொண்டால்தான் கற்பவை நமது மனதில் சரியாக பதியும். நாம் ஆழமாக சிந்திக்கவும் சிந்திப்பதை சிறப்பாக வெளிப்படுத்தவும் பயன்படுபவை தாய்மொழியே. தாய்மொழி வளர்ச்சியில் எனது பங்கு. என்னை வளர்த்தது எனது மொழி. அப்படி இருக்க எனது மொழியின் வளர்ச்சியில் எனது பங்களிப்பு அவசியம் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். ஆங்கில கல்வியை தவிர்க்க இயலாது, தவிர்க்கவும் கூடாது. அதையும் தாய்மொழியோடு இணைத்து சிந்தித்து புரிந்து படிப்பேன். மேற்படிப்புகளில் தமிழை முதன்மை பாடமாக படிப்பேன். நமது இலக்கியங்கள், கதைக்களஞ்சியங்கள், அகர முதலிகள், சொற்களஞ்சியங்கள் போன்றவைகளை தேடி தொகுப்பேன். அவைகளை இணைய பயன்பாட்டிற்கு கொண்டு வருவேன். நமது கடமை. தமிழ் மொழியில் பேசுவதில் பெருமை கொள்ள வேண்டும். அறிவியல் தொழில்நுட்ப நூல்களை தமிழ் மொழியில் உருவாக்க வேண்டும். தமிழ் மொழியில் கற்றலையும் தமிழ் மொழியில் கற்பித்தலையும் ஊக்குவிக்க வேண்டும். தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கு இணையத்தை அதிகளவு பயன்படுத்த வேண்டும்.
முடிவுரை. எனது மொழி எனது மூச்சு போன்றது. தமிழை வளர்த்து அழகு பார்த்த பெருமை பலருக்கு உண்டு. அவர்களின் உழைப்பிற்கு மேலும் வலு சேர்க்கும் வகையில் எனது மொழிக்கு உரிய மரியாதையை செலுத்துவேன். அதனை அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு செல்வேன். அடுத்தது மொழியோடு விளையாடு. பொருத்தமான பன்மை விகுதியை சேர்த்தெழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில சொற்கள் தரப்பட்டிருக்கு, அட்டவணை கொடுத்துருக்காங்க. அட்டவணையில எந்தெந்த சொற்கள் இடம்பெறும் அப்படிங்கிறத கொடுக்கலாம், பார்த்துக்கோங்க. கல் என்ற பன்மை விகுதியில எந்தெந்த சொற்கள் இடம்பெறும்? வாழ்த்துகள், கிழமைகள், கைகள். அட்டவணையில அடுத்து இடம்பெறக்கூடியது பூக்கள், ஈக்கள், பாக்கள். அடுத்தது மரங்கள், படங்கள், பக்கங்கள். கடைசியா புற்கள், சொற்கள், பற்கள். அடுத்தது ஒரு சொல் ஒரே தொடரில் பல பொருள் தருமாறு எழுதுக. எடுத்துக்காட்டுக்கு அணி கொடுத்துருக்காங்க. அணியை எப்படி அவங்க சொல்லியிருக்காங்கன்னா, பல அணிகளை அணிந்த வீரர்கள் அணி அணியாய் சென்றனர். இத மாதிரி நாம எழுதணும். நமக்கு என்னென்ன கேட்டிருக்காங்க? படி, திங்கள், ஆறு, இந்த மூன்று சொற்கள் கேட்டிருக்காங்க. படி எப்படி எழுதலாம்? படிப்படியாக வாழ்க்கையில் முன்னேற படித்தால் மட்டுமே முடியும். அடுத்தது திங்கள். ஒவ்வொரு திங்களிலும் முழு திங்கள் நாளில் திருவண்ணாமலையில் கூட்டம் அலைமோதுகிறது. முழு திங்கள் நாள் அப்படின்னா பௌர்ணமி என்பது பொருள். அடுத்தது ஆறு. ஆறு கடந்து வடக்கே சென்றால் 6 மைல் தொலைவில் அழகான அருவி வரும். அடுத்தது கீழ்காண்பனவற்றுள் ஒரு சொல்லை எடுத்து ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்களுடன் இணைத்து புதிய சொற்களை உருவாக்குக. எடுத்துக்காட்டு சிட்டுக்குருவின்னு கொடுத்துட்டாங்க அவங்க. நம்ம இரண்டு சொற்களை சேர்த்து ஒரு சொற்களா உருவாக்கலாம். இரண்டு சொற்களுக்கு மேலேயும் சேர்த்தும் எழுதலாம். சரிங்களா? முயற்சி செய்யலாமா? மாங்கனி, மாவிலை, மாங்காய், மாமரம், தேன்மலர், தேன் சிட்டு, தேன்கனி, தேன்கூடு, மாமலர், செம்மலர், செந்தேன், செங்கனி, செங்குருவி, செம்மரம், சிட்டுக்குருவி, கனிமரம், குருவிக்கூடு, குருவி முட்டை. இதெல்லாம் இரு சொற்கள் இணைந்து உருவான சொற்கள். இரு சொற்களுக்கு மேலேயும் நாம இணைத்து சில சொற்களை உருவாக்கலாம். அந்த சொற்கள் எவை எவைன்னு வரிசைப்படுத்தலாமா? மாமர இலை, சிட்டுக்குருவிக்கூடு, செங்குருவி முட்டை, செம்மர இலை, தேமாங்கனி. இத மாதிரி இன்னும் இணைத்து உருவாக்க முடியுமான்னு நீங்க பார்த்து இணைத்து உருவாக்கலாம். அடுத்தது பாருங்க, கடைசியா சொற்களை ஒழுங்குபடுத்தி முறையான தொடராக்குக. 5 தொடர் கொடுத்துருக்காங்க, ஆனா முறை மாறி தரப்பட்டிருக்கு. நான் நேரடியா சரியான முறையில இதற்கான விடையை கொடுக்குறேன், எழுதிக்கோங்க.
வளைந்த கோடுகளால் அமைந்த தமிழெழுத்து வட்டெழுத்து எனப்படும். உலகம் உள்ளவரையிலும் தமிழ்மொழி வாழட்டும். அடுத்தது இரு பொருள்பட பாடும் இலக்கியம் சிலேடையாகும். அடுத்தது உயிரெழுத்து பிறக்கும் இடம் கழுத்து ஆகும். அடுத்தது அம்பு விடும் கலையை ஏகலை என்றது தமிழ். மாணவர்களே, இன்று நாம் மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடுவில் தரப்பட்டுள்ள பயிற்சிகளுக்கான விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.